ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டு பாலினாமியல்ஸை எப்படி ஈஸியாக மல்டிப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு பாலினாமியல்ஸ் எடுத்துக்கிறோம் பாருங்கள். X square plus four x minus seven and two x plus three, இந்த மாதிரி ரெண்டு polynomial எடுத்துக்கிறோம். இங்கே நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு டேபிளை ஃபார்ம் பண்ணுறோம். ஓகேவா? இந்த டேபிளோட ஃபஸ்ட்டு ரோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு ரோல் என்ன பண்ணுறோம்னா இந்த ஃபஸ்ட்டு பாலினாமியலோட ஒவ்வொரு டேர்ம்ஸையும் எழுதிக்கிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் செகண்ட் பாலினாமியலோட ஒவ்வொரு டேர்ம்ஸையும் எழுதிக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா இந்த செகண்ட் பாலினாமியலோட ஒவ்வொரு டேர்மையும் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பாலினாமியலோட ஒவ்வொரு டேர்மோட மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகேவா? Two x into x square, two x cube, two x into four x, eight x square, two x into minus seven minus fourteen x, three into x square, three x square, three into four x, twelve x, three into minus seven minus twenty one. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? இந்த எல்லா டேர்ம்ஸையும் என்ன பண்ணுறோம்? ரீஅரேஞ்ச் பண்ணுறோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன கிடைக்கும் பாருங்கள், டூ எக்ஸ் கியூப். இதை ரெண்டையும் ஆட் பண்ணி பாருங்கள், லெவன் எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், மைனஸ் டூ எக்ஸ் கிடைக்கும் பாருங்கள். ஃபைனலாக என்ன பண்ணுறோம்? இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம். ஓகேவா? அப்போ அந்த ரிசல்ட்டிங் polynomial என்ன கிடைக்குன்னா two x cube plus eleven x square minus two x minus twenty one கிடைக்கும்.